ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்று துபாயில இருந்து பார்சல் ஒன்று வந்திருந்துச்சு. யார் அனுப்பினாங்க தெரியுமா? என் தங்கச்சி தான் அனுப்பியிருந்தா. தங்கச்சி என்று சொன்னால் நீங்கள் கூட பிறந்த தங்கச்சி என்று நினைக்கக்கூடாது. கூட பிறந்த தங்கச்சி, அண்ணா, தம்பி, சித்தி, ஆண்டி மாதிரி அப்படி யாருமே எனக்கு இல்லை. இது வந்து எனக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உறவு. இல்லாதவர்களுக்கு கடவுள் கொடுப்பாருல்ல உறவு, அப்படி கடவுள் கொடுத்த ஒரு உறவு தான் இந்த தங்கச்சி வந்து நிறைய பார்சல் அனுப்பியிருந்தா நண்பர்களே. காலையில் வந்து நாங்கள் ஒரு 11:30 போலேயே போயிட்டேன் பார்சல் எடுக்கிறதுக்கு. வீட்டை பார்சலை கொண்டு வரவே ஒரு 5 மணி பின்னேரம் ஆயிட்டு நண்பர்களே. அங்கெல்லாம் பார்த்து தெரியும் தான் லேட் ஆகும் எடுத்துட்டு வர. கொண்டு வந்ததுல இருந்து எங்களோட சின்னவா அம்மா எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க, அம்மா எப்போ ஓப்பன் பண்ணுவீங்கன்னு அவ கேட்டுக்கொண்டே இருந்தேன். நான் சொன்னேன் பொறு அப்பா வரட்டுக்கு வேண்டி அப்பா கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு அலுவலாக போயிட்டு வெளியில வாரத்துக்குள்ளே இருக்கவே விட இல்லை. அதுக்கு போய் இவர் அப்பா வந்தோடனே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டியாச்சு. அவர் ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுமா. எங்களோட சின்னவாக்கு தான் நிறைய கவுன்ல இருந்து டோய்ஸ்ல இருந்து விளையாட்டு சாமான்கள் அவக்கு நிறைய. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டுண்டா அவ்வளவு சாக்லேட். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 25 கிலோ கிட்டே இருக்க வேண்டிய நினைக்கிறேன் சாக்லேட் நண்பர்களே. என்னோட பிள்ளைகள் வச்சு வச்சு சாப்பிட்டு கொண்டு ஆசை தீர வச்சிருக்கேன்னு எடுத்து எடுத்து ஆறுதலாக சாப்பிடுங்க. ஒரேடியாக சாப்பிடாதீங்க. ஆறுதலாக ஒன்றுண்டா ஒரு ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷத்துக்கு நல்லா வச்சு சாப்பிடுங்கன்னு கொடுத்துருக்கு நண்பர்களே. குட்டி குட்டி கவுனுகள், எனக்கு கவுன், ஜூட்டுக்கு டிஷர்ட், என் மகனுக்கு பிடிச்ச டிஷர்ட், அவருக்கு பிடிச்ச பெண்ணுகள், படிக்கிறதுக்கு தேவையான புத்தகங்கள், அப்படி நிறைய பொருட்கள் அனுப்பியிருந்தா நண்பர்களே. அதே நேரம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த குனாஃபா சாக்லேட்டுண்டா சரியான விருப்பம். அந்த துபாய் சாக்லேட் அது கூட போட்டிருந்தா இங்கே நிறைய இடத்த தேடி இருந்து எனக்கு கிடைக்கல. தேடுறீங்களா சாக்லேட், இந்தாங்க அனுப்புறேன், வச்சு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சாக்லேட் கொடுத்துருந்தா நண்பர்களே. தலைக்கு கட்டுற பூல் பேண்டில் இருந்து என் மகளுக்கு அப்படி அவக்கு தான் நிறைய அவ வேண்டி வேண்டி அவர் அண்ணாட்ட உண்டுண்டா வேண்டி வேண்டி அப்படியே அடுக்கி அடுக்கி வைக்கிறா. அதை கட்டி பிடிச்சி கொண்டு தான் படுத்தா அவர் உங்களுக்கு தெரியுமா. அவங்க அப்படி ஒரு சந்தோஷம். இதுதான் அந்த துபாய் சாக்லேட் பார்த்தீங்களா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பாஸ்தா, நூடுல்ஸ், அதுக்கு பிறகு வெஸ்லின் க்ரீம்ல இருந்து நிறைய பொருட்கள். எனக்கு எது எதுண்டே ஞாபகத்துக்கு வருது இல்லை நண்பர்களே. அவ்வளோ பொருட்கள், டெட்டோல் சோப்பில் இருந்து ஷாம்போவில் இருந்து அப்படி எல்லாமே கொடுத்துருந்தா. டேட்ஸ், பேரிச்சம்பழம் கூட அந்த வெளிநாடு துபாய் பேரிச்சம்பழம் நல்லா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு. அங்கே கூடுதலாக பேரிச்சம்பழம் தான் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். அந்த பேரிச்சம்பழம் கூட கொடுத்துருந்தா. எல்லாமே எடுத்து எடுத்து ஒன்றுண்டா பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அந்த ஆசையே தீரையில, கெடு அடங்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு நண்பர்களே. கவுனை பார்த்தீங்களா, இந்த கவுன் எல்லாம் நல்லா இருந்துச்சு. பார்க்க சின்னது மாதிரி இருந்துச்சு, ஆனால் போட்டோன்னா அந்த இழுபடுற துணி நண்பர்களே அப்படி ஒரு வடிவாக இருந்துச்சு. இந்த அன்புக்கு வந்து நான் நன்றி என்று ஒரு வார்த்தை சொல்லி என்னால் முடிக்கவே முடியாத ஒரு உறவு நண்பர்களே. ஏண்டா எனக்கு என்னென்று சொல்லவே வார்த்தை இல்லை. அப்படி ஒரு உறவு வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறார். உண்மைக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் உண்மைக்கு நன்றியோடு இருப்பேன், அவ்வளோதான் என்னால் சொல்லலும். ஆனால் நன்றி என்று முடிக்கவே முடியாது என்னால். ஏண்டா அந்த அன்புக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன், அடிமையாக இருக்கிறேன் நமக்கு. அவ்வளோ பொருட்கள். அதே நேரம் கோப்பி, நெஸ்கோஃபி, ஒலிவ் ஆயில் எல்லாமே கொடுத்துருந்தா நண்பர்களே. பார்த்தீங்களா, இப்போ எங்களுக்கு இன்னும் அந்த ஆசை அடங்கி இல்லை, எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டாடா.